விழி கிடைக்குமா அபயங்கரம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா அபயங்கரம் கிடைக்குமா? குருநாத சரணத்தில் நிழல் கிடைக்குமா? குருநாத சரணத்தில் நிழல் கிடைக்குமா? விழி கிடைக்குமா அபயங்கரம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா அபயங்கரம் கிடைக்குமா? குருநாத சரணத்தில் நிழல் கிடைக்குமா? குருநாத சரணத்தில் நிழல் கிடைக்குமா? அலை மீது அலையாக துயர் வந்து சேரும்போது, அலை மீது அலையாக துயர் வந்து சேரும்போது அஞ்சாத எனும் குரலை எதில் எழுப்புமா? அஞ்சாத எனும் குரலை செவி கேட்குமா? விழி கிடைக்குமா அபயங்கரம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா அபயங்கரம் கிடைக்குமா? குருநாத சரணத்தில் நிழல் கிடைக்குமா? குருநாத சரணத்தில் நிழல் கிடைக்குமா? நங்கூரம் போலே குருநாதன் கடைவிழி இருக்க, நங்கூரம் போலே குருநாதன் கடைவிழி இருக்க, சம்சார புழல் கண்டு மனம் அஞ்சுமா? சம்சார மனம் கண்டு மனம் அஞ்சுமா? நிஜமான அன்பு வைத்து என்றென்றும் நினைவில் வைத்தேன், நிஜமான அன்பு வைத்து நின்றென்றும் நினைவில் வைத்தேன். விழியோர படகில் எனக்கு இடம் கிடைக்குமா? விழியோர படகில் என்றும் இடம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா அபயம் கடம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா அபயங்கரம் கிடைக்குமா? குருநாத சரணத்தில் நிழல் கிடைக்குமா? குருநாத சரணத்தில் நிழல் கிடைக்குமா? கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால், கோடி ஜென்மம் நான் எடுப்பேன் குரு உந்தன் அருள் இருந்தால், உனக்கென்று உனக்காக என்னை ஆக்குவேன், உனக்கென்று உனக்காக என்னை ஆக்குவேன். நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும்போது, நினைக்காத துன்பம் பல என்னை வந்து சேரும்போது, நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா? நினைத்தாலே அபயம் தரும் கரம் கிடைக்குமா? விழி கிடைக்குமா அபயம் கரம் கிடைக்குமா?
விழி கிடைக்குமா அபயங்கரம் கிடைக்குமா? குருநாத சரணத்தில் நிழல் கிடைக்குமா? குருநாத சரணத்தில் நிழல் கிடைக்குமா? குருநாத சரணத்தில் நிழல் கிடைக்குமா?